பார்த்த ஞாபகம் இல்லையோ, பருவ நாடகம் தொல்லையோ, வாழ்ந்த காலங்கள் கொஞ்சம்.
பருவ நாடகம் தொல்லையோ, வாழ்ந்த காலம் கொஞ்சமோ.
அது அப்படியே இழுத்துட்டு போகுது.
ஹலோ Mercury viewers, இன்னைக்கு நான் என்னடா ரோட்ல இருக்கேன்னு தானே பார்க்குறீங்க. ஸோ இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு இன்டர்வியூ தான் இன்னைக்கு நம்ம போக போகிறோம். ஸோ ஒரு பொண்ணோட கனவு 4 பெண்களோட வாழ்வாதாரம் ஏன்றதை காட்டுறேன், வாங்க போகலாம். கமான், என் கூட வாங்க. ஸோ NL home foods இங்கே தான் வந்திருக்கோம். ஸோ ஒரு பொண்ணு தனியாக ஸ்டார்ட் பண்ண ஒரு கடை இன்னைக்கு 4 பெண்கள் கூட வேலை பார்த்துட்டு அது ஒரு பிரம்மாண்டமான பிராண்டாக மாறி இருக்கு. சின்ன உணவை வச்சு ஒரு பெண்கள் எப்படி முன்னேறலான்றத இவங்க ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. வீட்டை தாண்டி டெரஸ்னு ஒன்று இருக்கு. சும்மா துணி காய போடுறதுக்கு மட்டும் இல்லை, அங்கே நம்ம நினச்சோன்னா ஒரு பெரிய கனவுகளை உருவாக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு டெரஸ் தான் இது. ஸோ ஒவ்வொருத்தர்கிட்டயா போய் பர்சனலாகவே பேசுவோம், வாங்க உள்ளே போகலாம். ஹலோமா, சாப்பாடுலாம் ஆயிடுச்சா?
எல்லா வேலையும் க்ளீனாக முடிஞ்சிச்சுப்பா சாப்பாடு.
முடிஞ்சிருச்சா? எப்போ ஆரம்பிச்சிங்க இந்த ஒர்க்லாம்?
நாங்கள் காலையில் 4 மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சிடுவோம்.
4 மணிக்கு ஆரம்பிச்சிருவீங்க.
4 மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சிடுவோம்.
இப்போ சாப்பாடு கட்டிட்டு இருக்கீங்க, இது மதியானத்துக்கு.
சாப்பாடு கட்டிட்டோம். இது மத்தியானத்துக்கு கடை பசங்களுக்கு.
ஓகே. ஸோ எல்லாரும் பார்த்தேன் ஒரு மாதிரி தடபுடலாவே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்காங்க. ஸோ இந்த டீம் எப்படி சேர்ந்தது முதல்ல அதை பத்தி சொல்லுங்க.
இனிஷியலாக நாங்கள் இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது நானும் என் சிஸ்டரும் தான் பண்ணிட்டு இருந்தோம். ரொம்ப நாளாக எங்கள் ரெண்டு பேருக்குமே ஒரு பேக் எண்டில் வந்து ஒரு மைண்ட் தாட் இருந்தது, ஏதாவது ஒன்று நம்மளுக்குன்னு பண்ணணும், சும்மா நம்மளும் இருந்தோம் ஒர்க் பண்ணோம் அப்படின்றது இல்லாமல் அதை தாண்டி நம்ம ஒன்று பண்ணணும் அப்படின்றது வந்து மைண்ட் செட்டில் ரொம்ப வருஷமாக ஓடிட்டு இருந்தது. ரொம்ப நாளாக ரொம்ப வருஷமாக ஓடிட்டு இருந்தது.
ஓகே.
ஸோ அந்த பீரியடில் வந்து பசங்க குக் பண்ணி கொடுக்கும்போது நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் கொடுக்கும்போது அவங்க நிறைய காம்ப்ளிமெண்ட்ரி சொல்ல ஆரம்பிச்சாங்க.
ம் ம்
அந்த டைம்ல தான் எங்களுக்கு ஒரு ஐடியா வந்தது, இதை ஒரு பேஸாக எடுத்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம்.
அக்கா இந்த ஐடியா சொல்லும் போது உங்களுக்கு இது எப்படி இருந்தது? லைக் ஒர்க் அவுட் ஆகும்னு தோணுச்சா?
கண்டிப்பா அக்கா எது சொன்னாலும் அக்செப்டட் தான்.
ஓகே. ஸோ ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் தான் இருக்கீங்களா?
ஆமாம், ஒரு
ஓகே. மேரிடா நீங்க?
மேரிட்.
ஓகே. எப்படி மேல் வீடு கீழ் வீடு எப்படி பிரதர்ஸா கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா ஆர்எல்ஸ் எப்படி?
இல்லை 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 ஆக்சுவலி நான் வந்து சிங்கிளாக இருக்கேன். சிஸ்டர் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறா. எங்கள் அம்மாவுக்கு அப்புறமா எனக்கு ஃபுல் சப்போர்ட் இவ தான்.
ஓகே.
அம்மா இருந்த வரைக்கும் எனக்கு ஒன்றுமே தெரியாமல் இருந்தது. எனக்கும் சரி அவளுக்கும் சரி எல்லாமே எங்கள் அம்மாவை டிபெண்ட் பண்ணி தான் இருந்தோம். இன்ஃபேக்ட் குக்கிங் கூட நாங்கள் அவ்வளோவா பண்ண மாட்டோம். எங்கள் அம்மா தான் ஃபுல்லாகவே குக் பண்ணுவாங்க.
ஓகே ஓகே.
அம்மா பாஸ் ஆனவுடனே தான் நாங்கள் எல்லாம் ஸ்ட்ரகிள் பண்ணி நாங்களே வந்து லேர்ன் பண்ணி அம்மா சொல்லிக் கொடுத்த நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது.
ம் ம்
அதை பேஸ் பண்ணி தான் இன்றைக்கி நாங்கள் இந்த குக்கிங் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே. நமக்குன்னு ஒரு பார்ட்னர் இல்லை, ஸோ லைஃப்பை லீட் பண்ணணும். ஸோ அந்த அக்செப்டன்ஸ், அந்த ஐஸ் பிரேக்கிங் மூமெண்ட்லாம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
நாங்கள் என்னோட சன் வந்து 1 இயர் கூட கம்ப்ளீட் ஆகல, we are separated.
Okay.
So now he is like he is working in Zoho Corporation. So அந்த அளவு வளர்ந்துட்டான். அது இனிஷியல் ஒரு 10 இயர்ஸ் வந்து நான் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணதான். பட் பேக் எண்டில் வந்து எனக்கு எங்கள் அம்மா, என் சிஸ்டர்ஸ் இவங்களாம் சப்போர்ட் பண்ணாங்க. பட் இருந்தாலும் ஆஸ் எ விமனாக நம்ம சிங்கிளாக இருக்கும்போது ஆஃபீஸ் போகிறோம், வரோம், நிறைய பேர் பார்க்குறோம், எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும்னு நம்ம பார்த்துருப்போம். இனிஷியல் பீரியடில் ஸ்ட்ரகிள் பண்ண, நிறைய ஃபீல் பண்ண, நம்ம இப்படி இருக்கோமே எப்படி அப்படின்ட்டு. பட் அதை தாண்டி ஓவர் கம் பண்ணணுன்றதே எனக்கு மைண்டில் வந்து ஒரு 10 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் தோண ஆரம்பிச்சிருச்சு.
ஓகே, அந்த ஒரு கேப்பே ஒரு 10 இயர்ஸ் எடுத்துருச்சு.
அது 10 இயர்ஸ் எடுத்துச்சு. அந்த 10 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் சரி நம்ம இதையும் தாண்டி ஏதாவது பண்ணணும். என்னோட கமிட்மெண்ட், என்னோட சன்னை வந்து நான் வந்து அவனை நல்லா பார்த்துக்கிட்டா போதும் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. பட் அது மட்டும் போதாது, அதை தாண்டி நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்ற மைண்ட் செட் இருந்துகிட்டே இருந்தது தான் இதை ஸ்டார்ட் பண்ணேன்.
என்எல் ஃபுட் ஆரம்பிச்சு எத்தனை இயர்ஸ் ஆகுது?
2 இயர்ஸ் மேல.
எப்படி ஃபீல் பண்றீங்க?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஒரு சின்ன கர்வமும் இருக்கு.
ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு கஸ்டமர் தான். இங்கே குக் பண்ணி முடிப்போம், நானும் என் சிஸ்டரும் குக் பண்ணி முடிச்சிட்டோன்னே இவ ஒர்க் பண்ணுவேன். என்னோட ஷிஃப்ட் 11 o'clock தான், நான் கொண்டு போய் டெலிவரி பண்ணிட்டு வருவேன்.
ஓகே.
ஸோ அப்படி ஸ்டார்ட் பண்ணது 2 கஸ்டமர் இல்லை, 2 கஸ்டமர்லேருந்து 10 கஸ்டமர் ஆச்சு. 10 கஸ்டமர்லேருந்து சண்டேஸ் மட்டும் எங்களுக்கு நான்வெஜ் நாங்கள் பண்ணுறதுனால எங்களுக்கு வந்து 50, 60லாம் வரும். இனிஷியல் ஸ்டேஜஸில் நாங்கள் 2 பேரும் வந்து
என்டையர் ஃபேமிலியே உட்காந்து குக் பண்ணிட்டு பேக்கிங், என்னோட ஹஸ்பண்டு, அப்புறம் சன்னு, டாட்டர், அப்பா எல்லாம், அப்பாலாம் பேக்கிங்ல கம்ப்ளீட்டாக உட்காந்துருவாரு.
குக் பண்ணுவீங்க.
அப்போ ஃபேமிலியோட என்டையர் ஒர்க் அவுட் தான் இருக்கும் அது ஃபுல்லாக.
ஓகே.
ஸோ எங்களுக்கு சண்டே வந்து ஸ்பெஷல்னா அதுதான், நாங்கள் வெளியே போகிறது அது எதுவுமே இருக்காது.
சண்டே வந்து மத்தவங்களோட சண்டே ஹாப்பியா இருக்கிறதே உங்க சண்டே ஒரு ஹாப்பியா இருக்கும்.
ஆமாம், அப்படி ஸ்டார்ட் பண்ணது தான்.
ஆ.
அதுக்கப்புறம் தான் ஒரு பீரியட்ல இல்லை நம்மளோட இது நம்மளுக்கு சப்போர்ட் கால் வேணும்னும் போது தான் நாங்கள் இவங்களெல்லாம் சர்ச் பண்ண ஆரம்பித்தோம்.
ஒரு நாள் என்எல் ஃபுட் எப்படி இருக்கும்?
எங்களுக்கு டே ஸ்டார்ட் ஆகுது வந்து இனிஷியல் டைம்ஸில் வந்து நாங்கள் எப்போ தூங்குவோம், எப்போ ஸ்லீப்பிங் ஹவர்ஸே வந்து 2 hours 3 hours அந்த மாதிரிலாம் இருந்திருக்கு.
ஓகே.
பட் இப்போ ஓகே, நாங்கள் வந்து ஒரு 5 o'clock இல்லை எங்களுக்கு சம்டைம் பல்க் ஆர்டர்ஸ் வரும், அந்த மாதிரி வந்தால் இன்னும் இயர்லியராக எழுந்துப்போம். ஒரு 5 o'clock எழுந்தோம்னா ஸ்டார்ட் பண்ணுவோம் ஒர்க்கை, ஆஃப்டர்நூன் வரைக்கும் ஒர்க் போவோம். இப்போ நான் வந்து ரிசைன் பண்ணிட்டேன். நான் ரிசைன் பண்ணி 1 இயர் ஆகுது. ஃபுல் ஃப்ளெட்ஜாக நான் இதுலேயே கான்சென்ட்ரேட் பண்ணலான்னு பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே.
சிஸ்டர் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கா, 3 days office and மிச்ச நாள் ஒர்க் ஃப்ரம். ஸோ அவளால் முடிஞ்ச சப்போர்ட் அவள் வந்து எங்களுக்கு பேக்கிங் அந்த மாதிரி பண்ணிட்டு இருப்பாள். அப்படி பண்ணும்போது ஒர்க் எல்லாம் கம்ப்ளீட் ஆக ஒரு 1:30 ஆகும். 1:30 ஆனவுடனே இவ ஒர்க்கில் பிஸியாக இருப்பாள். நான் வந்து ஒரு 1 hour அப்படியே வந்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அகெயின் ஒரு 3 o'clock அப்படி ஸ்டார்ட் பண்ணுவேன். பர்ச்சேசிங்லாம் வந்து நாங்கள் யாரும் தனியாக ஆளை வச்சு பர்ச்சேஸ் பண்ண மாட்டோம். என்னென்ன வந்து நெக்ஸ்ட் டேக்கு தேவையோ எதுவுமே எல்லா ஐட்டம்ஸுமே ப்ரொவிஷன்ஸ் க்ராசரிஸ் தவிர மிச்சது எல்லாமே நாங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் வாங்குவோம்.
அன்னன்னைக்கு ஒன் டேக்கானது.
ஆமாம் ஆமாம்.
ஓகே.
ஸோ அதனோட பர்ச்சேசிங் எல்லாமே நான் வாங்கிட்டு வருவேன். ஈவினிங் வந்து ஆக்சுவலி ஒரு சில பேர், ஒரு சில சீனியர் சிட்டிசன்ஸ் அண்ட் ஒரு ஷாப்புக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். அவங்களுக்கு மட்டும் ஈவினிங்கில் வந்து 2 பேர் மட்டும் வருவாங்க. அவங்க வந்து குக்கிங்கெல்லாம் பார்த்துப்பாங்க. அந்த எண்டு முடியும் போது 2 பேரும் ரொம்ப டயர்டாக இருப்போம், படுத்தா போதும் அப்படின்ற மாதிரி இருக்கும்.
டார்கெட் ஆடியன்ஸ் யாரா இருக்காங்க? மோஸ்டா யார் வந்து வாங்குறாங்க?
ஃபர்ஸ்ட் சீனியர் சிட்டிசன்ஸ் தான்.
The next வந்து இந்த காலேஜில் படிக்கிறவங்க, இந்த இங்கே ஊர்லேருந்து வந்துட்டு அவங்க ஏதாவது கோர்ஸ் படிக்கிறதுக்காக வரவங்க, அந்த மாதிரி bachelors.
ம் ம் ம்
So work from office போகிறவங்களுக்கு இங்கே சிங்கிளாக இருக்கவங்க, அந்த மாதிரி பர்சன்ஸ் தான் நிறைய மோஸ்ட்லி.
ம்
ஃபஸ்ட்டு சீனியர் சிட்டிசன்ஸ் தான்.
ஓகே.
சீனியர் சிட்டிசன்ஸில் எல்லாருமே எல்லா வெஜிடபிள்ஸும் சாப்பிட மாட்டாங்க, நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும்.
ஆ ஆமா.
ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் வந்து குக் பண்ணி கொடுப்போம். இன்னைக்கு பொட்டேட்டோ தான் எங்களோட ரெசிபியில் எங்களோட மெனுவில் இருக்குது, ஆனால் நான் பொட்டேட்டோ சாப்பிட மாட்டேமா அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு வந்து வேறு வெஜிடபிள் பண்ணி தருவோம்.
ம் Okay okay.
அதே மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் நாங்கள் கொடுப்போம். பிரேக்ஃபாஸ்ட்டில் வந்து நாங்கள் இன்னைக்கு பொங்கல் வைக்கிறோம், இல்லைம்மா எனக்கு இன்னைக்கு இட்லி கொடுத்துருமா அப்படின்னாங்கன்னா இட்லி கொடுத்துருவோம்.
ம்
So as per the requirement, இது எங்கேயுமே கிடையாது, நாங்கள் வந்து தனியாகவே அவங்களுக்கு செப்பரேட் கொடுப்போம்.
ஆமா, ஒரு தனி மெனு வச்சுப்பாங்க இல்லையா?
ஆமாம், ஒன் டே பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் மார்னிங் இருக்கும்.
ஒன் டேவோட மெனு மேம்.
ஒரு நாளைக்கு ஒரு பிரேக்ஃபாஸ்ட் தான் கொடுப்போம். ஐ மீன் சாரி, இப்போ இட்லினா இட்லி, சாம்பார், சட்னி வித் வடை, அந்த மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு டே. 7 டேஸ்க்கு 7 டிஃப்ரெண்ட் பிரேக்ஃபாஸ்ட் இருக்கும்.
ஓகே.
அதே மாதிரி லஞ்ச் பார்த்தா ஒயிட் ரைஸ் இருக்கும். ஒயிட் ரைஸ் வித் ஒரு குழம்பு, ரசம், 2 காய் இல்லை கூட்டு, பொரியல், பட்டர் மில்கோட கொடுத்துருவோம். வீக்லி ஒன்ஸ் ஸ்வீட் கொடுப்போம். கண்டிப்பாக கீரை இருக்கும் எங்களுதில், ஒரு நாளாவது வீக்லி ஒன்ஸ் இருக்கும். ஆர் 2 டேஸ் கூட வைப்போம் சம்டைம்ஸ். ஸோ சென்னா அந்த மாதிரி என்னெல்லாம் ஹெல்த்தியாக தர முடியும். பிரேக்ஃபாஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா சம்டைம் வீக்லி ஒன்ஸ் மில்லட் ரிலேட்டடாக பிரேக்ஃபாஸ்ட் கொடுப்போம்.
மில்லட் இல்லை,
நிறைய பெண்கள் வந்து வீட்லயே முடங்கியிருக்காங்க. நீங்க உங்களுக்கே ஒரு டைம் பிரேக் எடுத்து ஒரு 10 இயர்ஸ். இப்போ ஒரு 4 பெண்கள் சேர்ந்தாங்கன்னா ஒரு அவங்க லைஃப்பை லீட் பண்ண முடியும். ஒரு டெரஸ் இருந்தா போதும்ன்றது ஒரு சூப்பரான எடுத்து காட்டுனீங்க.
நம்மளோட மைண்ட் கோல், நம்ம வந்து ஏதோ ஒன்று பண்ணணும்னு நினைப்போம். நம்ம என்ன பண்ணணுன்றதை ஃபிக்ஸ் பண்ணிடணும். ஐயோ இது பண்ணலாமா, இது ஒர்க் அவுட் ஆகுமா, இது ஒர்க் அவுட் ஆகுமா நினச்சிட்டே இருந்தால் நம்மளால பண்ண முடியாது.
இறங்கணும்.
அதில் இறங்கி போல்டாக இறங்கி we should hard work. நம்மளோட ஹார்ட் ஒர்க் இருந்தால் போதும். இப்போ இருக்க சுச்சுவேஷனில், இப்போ இருக்க வைடான நம்மளோட டிஜிட்டலில் வந்து வேர்ல்டில் நம்மளால எது வேணாலும் எந்த பிஸ்னஸ் வேணாலும் பண்ணலாம். ஸோ நம்ம இறங்கி செய்ய ஆரம்பிச்சோம்னா என்ன மாதிரி 10 இயர்ஸ் வேஸ்ட் பண்ண வேண்டாம். இவங்க பேர் வந்து சேஷா.
ஆ
சேஷம்மா சொல்லு.
சேஷா அம்மா தான் நாங்கள் கூப்பிடுவோம்.
அவங்க கொஞ்சம் ரொம்ப ஜாலி.
சேஷா அம்மா தான் கூப்பிடுவோம். இவங்க சேர்ந்து 1.5 இயர்ஸ் ஆகுது. இவங்க ராணி, இவங்களும் வந்து 1.5 இயர்ஸ் ஆகுது. அவங்க வந்து சரஸ்வதி, அவங்க வந்து எங்ககிட்ட 2 இயர்ஸ் அரௌண்ட் வேலை
நான் வந்து சேரணும், எல்லா வேலையும் கற்றுக்கணுன்னா என் பொண்ணு தான் சொல்லுச்சு. அதுலேருந்து நான் காலையில் எங்கள் வீட்டில் ஏஞ்சிக்கிது 4 மணிக்கு ஏஞ்சிப்பேன்.
ம் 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 ம்
பின்னால் தான் வீடு. ஏஞ்சி நான் 5:30 மணிக்கு இங்கே வந்தேன்னாக்கா எல்லாம் வேலை ஃபஸ்ட்டு வந்த உடனே டீ கொடுத்துடுவாங்க.
ம்
சாப்பிட்ட உடனே எல்லாம் ரெடி பண்ண அப்புறமா சரஸ்வதி வரும், ராணி வரும், எல்லாம் கூட்டு குடும்பம் மாதிரி எல்லாத்தையும் செய்வோம்.
ம் ம்.
பேக்கிங் பண்ணி கஸ்டமர் பர்ஸு கடை பசங்களுக்கு அமுச்சிடுவோம், கடை கஸ்டமருக்கு அமுச்சிடுவோம். ரெண்டாவது எங்கள் வேலையை திருப்பி ஒரு டீ, அப்புறம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு சாப்பாட்டு வேலை இறங்கி கஸ்டமருக்கு ரெடி பண்ணி அமுச்சிட்டு நாங்கள் டிஃபன் சாப்பிட்ருவோம்.
அவங்க பொண்ணு பொண்ணுன்னு சொல்றாங்க, அவ்வளோ க்ளோஸா நீங்க? சொந்தக்காரங்க ரிலேட்டிவ் அந்த மாதிரி ஏதாவதா?
ரிலேட்டிவ்லாம் இல்லை, இங்கே வந்து தான் இவங்களுக்கு தெரியும்.
ஆ
அப்பா
இவங்க வந்து அட்டாச் ஆயிட்டாங்க.
Okay okay.
அங்க எங்க குடும்பத்துல இருக்கிறத விட எங்க பொண்ணு கையில இது ஒரு பொண்ணு, அவங்களும் எனக்கு நாங்க கூட்டு குடும்பமா நாங்க ஒன்னோட ஒண்ணு மூஞ்ச காமிச்சிக்க மாட்டோம். நானும் அவங்களும் என்ன சொல்றதுப்பா, என்ன சொல்றது,
Tom and Jerry.
Okay okay.
நாங்க ரெண்டு பேரும் இவ கையில மட்டும் நான் எதுவும் பேசிக்க மாட்டேன். இது என் பொண்ணு, இவ ஒரு பொண்ணு, லாவண்யா ஒரு பொண்ணு. நாங்க நல்லா ஒத்துமையா இருப்போம். எல்லா வேலையும் முடிச்சுட்டு நாங்க கிளம்பி போயிடுவோம்.
இவங்க ரெண்டு பேரும் திடீர்னு பார்த்தா ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். என்னடான்னு பார்த்தா கொஞ்ச நேரம் கழிச்சு ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிப்பாங்க, இல்ல ஊட்டிப்பாங்க ஏதாவது சாப்பிடுறதுக்கு. அதனால அவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல யாருமே போக மாட்டோம்.
எங்க குடும்பத்துல இருக்கிறத விட எனக்கு இங்க வந்தது பார்த்தா எனக்கு ஃப்ரீயா நல்லா இருக்குது.
அவங்களுக்கு அவங்க வந்து இங்க ஜாலியா இருக்காங்க. பட் அவங்களோட பேக்ல வந்து அவங்க நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணிருக்காங்க, ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க ஒரு இண்டிவிஜுவல் பர்சனா ஏர்ன் பண்றாங்கன்னா
ஓகே, இண்டிவிஜுவல் பர்சன்.
அவங்களுக்கு அவங்க இருக்காங்க, சன் எல்லாமே இருக்காங்க. பட் அவங்களுக்கானது அவங்க ஏர்ன் பண்ணி தான் அவங்க பாத்துக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க லைஃப்ல நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்காங்க, இப்பவும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதெல்லாமே மறந்து இங்க அவ்வளோ ஜாலியா இருக்காங்க. அவங்கள மாதிரி ஒரு பர்சன் வந்து பாக்குறதும் பெரிய விஷயம் தான். இவங்க ஏஜ்ல நாங்கெல்லாம் நான் எப்படி இருப்போம்னே தெரியாது. ஆனா இது வந்து பெரிய விஷயம் தான். கண்டிப்பா இவங்க வந்து சுத்தி போட்டுக்கணும்.
சுத்தி போடணும்.
நான் அந்த படி ஏற சொல்லவே நம்ம வீட்டு கஷ்டத்தெல்லாம் மூட்டை கட்டி அங்க வச்சுட்டு
எல்லா கஷ்டத்தையும் மறந்துடுவாங்க. இங்க இருக்கிற சுச்சுவேஷன் நம்ம ஞாபகம் வச்சுப்போம்.
நம்ம பொண்ணுங்க எல்லாரும் கூட ஃப்ரீயா இருக்கணும்னு வந்துடுவோம். இங்க வாங்கின்னு போற துட்டு நான் வாடகை கொடுத்துக்கின்னு சமைச்சு சாப்பிட்டுன்னு.
பையனோட இருக்கீங்க தனியா. ஓகே.
எங்க பெரிய பையன் வந்து ரெட்ஹில்ஸ்ல இந்திக்கார பசங்க கூட வேலை செஞ்சுன்னுக்கிறான்ப்பா. எங்க மருமவளுக்கும் எனக்கும் இத்தனைக்கும் எங்க அண்ணன் பொண்ணு தான் அது. கல்யாணம் பண்ணிக்கின்னு வந்தேன். ரொம்ப நாளாக இருந்த ரெண்டு பொம்பளை பசங்களும் பிறந்தது. இப்போ என்ன திடீர்னு சொல்லிச்சு, நீயும் உன் பிள்ளையும் வீட்டை விட்டு போங்க, நாங்கள் நல்லா இருப்போம்னுச்சு. அவ்வளோதானே சொல்லிட்டு 8 மணிக்கு துணிமணிலாம் எடுத்து வச்சுக்கின்னு எங்கள் தங்கச்சி, எனக்கு எல்லாருமே இங்கே தான் இருக்கிறாங்க. எங்கள் தங்கச்சி வீட்டுக்கு வந்து அப்புறமா இங்கே வந்து எனக்கு எங்கள் பொண்ணுக்கு தான் எனக்கு நன்றி சொல்லணும்ப்பா.
வாட்டர் வேணுமா? வாட்டர் வேணுமா? வாட்டர்
அவங்க சிரிக்கிறாங்க, ஆனா உள்ள அவ்வளவு வலி இருக்கு.
எங்கள் பொண்ணுக்கு தான் நான் சொன்னேன்ப்பா. வேலை இல்லாமல் இருந்தேனா அப்புறம் திடீர்னு ஒருத்தர் அங்கே மாவு அரைக்கிறவங்க கடையாண்டு நான் உக்காந்துருந்தேன். அப்புறம் ஃபோன் போட்டு இந்த மாதிரி போனாங்க. நான் வந்த உடனே போப்பா, எனக்கு பிடிக்கலப்பா.
சரி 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 சரி, அதை விட்டுருங்க, அதை விட்டுருங்க, அதை விட்டுருங்க.
ஜாலியா தானே இருந்தீங்க.
அப்புறமா இந்த பின்னால ஒரு 3000 ரூபாய்க்கு வீடு பார்த்து நான் அங்கே தான் இருக்கிறேன். நான்
கொஞ்சம் இருக்கிற கவலையெல்லாம் விட்டு மறந்து இருக்கிறோம். இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் விட்டு. எல்லாருக்கும் இருக்க ஒரு பிரச்சனை தான். அந்த பிரச்சனையை விட்டுட்டு சரி இங்கே வந்தால் கொஞ்சம் ஒரு 4 hour 3 hour கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். வீட்டுக்கு போனால் திருப்பி அந்த யோசனை தான் தோணுதே தவிர இங்கே வந்தால் கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக இருக்கும்.
நான் வீட்டை விட்டு வந்து ஒரு வருஷம் ஆகுது.
அதுலேருந்து அவங்களும் கூப்பிட்டு கிடையாது, நானும் போக மாட்டேன். இங்கே கொரட்டூர் தான் இருக்கிறாங்க, கொரட்டூர் ரயில்வே கேட்டு இறக்கத்தில் தான் இருக்கிறாங்க. நானும் போக மாட்டேன்.
சரி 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 சரி, குட் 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 குட்.
ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. அதான் உங்க பொண்ணு இருக்காங்கல்ல, உங்க பக்கத்துலயே உங்க பொண்ணு தானே இருக்காங்க.
நான் அப்போ கூட நான் பெரியார் நகர் போயிட்டு ஃபோன் பண்ணாக்கா எங்கள் பேத்தி இறங்கி கீழே வரும். அதுங்களுக்கு காசு கொடுத்துட்டு நான் வீட்டுக்கு
அவங்க ஆல்மோஸ்ட் ஏதாவது பண்ணிக்கணுன்ற ரேஞ்ச் வரைக்கும் போயிருந்தாங்க. அப்போதான் என்னை கூப்பிட்டு சொன்னாங்க. நான் ஏஜ் எதுவுமே பார்க்கல. அதை கேட்டவுடனே இமீடியட்டாக நான் அவங்களால என்ன முடியுதோ செய்யட்டும்னு தான் நான் அவங்கள உடனே கூப்பிட்டுட்டேன்.
ஓ, கூட்டிட்டு வந்துட்டீங்க. Okay okay okay.
சேசமா ஜாலியாக பார்த்துட்டா இன்னும் இவங்களுக்கு இன்னொரு ஃபேஸ் இப்படி இருக்கா அப்படின்னு பார்க்குறாங்க அவங்க.
நான் சாப்பாட்டை பற்றி கூட எனக்கு எங்க கவலையே இல்லைப்பா எனக்கு.
இன்னொரு முகம் இப்படி.
தண்ணி குடிங்கம்மா.
அம்மா எல்லாரையும் கண் கலங்கி விட்டேன், விடுங்கம்மா.
நான் ஒரு விஷயம் கவனிச்சேன் உங்ககிட்ட, அவங்க பேசும்போது முதல்ல உங்க கண்ணுதான் கலங்குச்சு அவங்கள விட. ஏன் அந்த மாதிரி?
அவங்க அவ்வளோ சென்சிட்டிவா இருக்காங்க.
Okay okay okay.
இப்படிப்பட்ட ஆளுங்களை வச்சு நான் எவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கேன்.
எங்களுக்காக ஏதாவது ஒரு டிஷ் நீங்க ஒன்னா சேர்ந்து சமைக்கிறீங்களா? அதோட முடிச்சுக்கலாம். ஓகே, என்ன டிஷ் செஞ்சு தர போறீங்க?
கருவேப்பிலை மிட்டாய்.
கருவேப்பிலை மிட்டாயா? புதுசா இருக்கு.
ஐயா நல்லா இருக்கும்பா, நீ சாப்பிட்டேன்னு வையி, நான் வீட்டுக்கு எட்டுன்னு போயிடுறேன்னு.
ஆ ஆ அப்பா, ஓகே, உங்க படையோடு சேர்ந்து செய்யலாம். வாங்க போலாம். இது நீங்களா ஸ்டார்ட் பண்ணதா இந்த கருவேப்பிலை மிட்டாய்? எங்க இருந்து இந்த ஐடியா வந்துச்சு?
ஆக்சுவலி இப்போ இருக்க பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்க ஜென்ரேஷனில் எல்லாருக்குமே ஹேர் ஃபால் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதுதான் மெயின் ரீசன். இன்னொன்று வந்து நம்மளுக்கு வந்து அயன் கண்டென்ட்டும் வேணும். அப்படி பார்க்கும்போது பசங்கள்லாம் வந்து வீட்டில் கருவேப்பிலை, எங்கள் வீட்டில் இருக்க என் பொண்ணு வந்து கருவேப்பிலை எடுத்து போட்டுட்டு தான் சாப்பிடுவாள்.
ஆ
ஸோ இதை வந்து பேசிக்கலி ஸ்டார்ட் பண்ணி இது கூடவே நாங்கள் பாதாம், பம்கின் சீட்ஸ் அதெல்லாமே ஆட் பண்ணுவோம்.
ம்
ஸ்டார்ட் பண்ணும்போது இது கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும், அதே டைமில் அவங்களுக்கு டேஸ்ட்டாகவும் தெரியுது.
ஆ
அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணது தான் இது.
சிம்லயே வச்சுதான் செய்யணுமோ?
ஆமாம் ஆமாம்.
அது ஆறுனா தானே மொறு மொறுன்னு ஆகும்.
இல்லை, உங்களுக்கு இதுலேயே வந்து இதை பாருங்க, இந்த மாதிரி
இல்ல சூடுலயே கொஞ்சம் நொறுங்கிரும்.
ஓ,
நொறுங்கி வரும்.
நான் பிடிச்சிக்கிறேன்.
இப்போ ஒவ்வொரு சீட்ஸா வறுத்து எடுத்துக்கணும்.
ஆமாம் ஆமாம். நான் எல்லா சீட்ஸையும் போட்டுறேன்.
ஓகே.
நான் இதுதான் போடுறேன்.
ஆ
இது யாருன்னா பார்த்து வேறு என்ன வேணுமோ அவங்களுக்கு தேவையோ அந்த ஐட்டம்ஸ் எல்லாமே போட்டுக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே. தேவையான அளவு ஏலக்காய்.
ம். இது ஜஸ்ட் ஒரு 1 மினிட்டே ஃப்ரை ஆனால் போதும்.
ஆ
ரொம்ப ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
Okay okay.
Dates போட்டேன் இதுக்கு.
ஓ ஓகே. அப்போ இது இந்த ஃபுட்டோட ஸ்வீட்னரே டேட்ஸ் தான்.
டேட்ஸு, பட் வெறும் டேட்ஸ் போட்டால் வந்து அவங்களுக்கு அந்த கசப்பு தன்மை தெரிய ஆரம்பிச்சிடும்.
ஆ okay okay okay
அதனால கூடவே நான் வந்து நாட்டு சர்க்கரையே சேர்த்துப்பேன்.
ஓகே
ரொம்ப சேர்க்க மாட்டேன், சும்மா கொஞ்சம் தான் சேர்ப்பேன்.
ஓகே. எப்பவுமே ஒரு ஸ்வீட் கண்டிப்பா இருக்குமா உங்க கஸ்டமருக்கு? ஆ ஆ
கண்டிப்பாக இருக்கும். அதுவும் ஸ்வீட் வந்து நாங்கள் ரேண்டமாக ஒரே மாதிரி பண்ண மாட்டோம், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவோம்.
ம்
அதே டைமில் வந்து ரொம்ப எல்டர்லி பீப்புள் சாப்பிட்றதுனால நாட்டு சர்க்கரையை யூஸ் பண்ணதுனால நிறைய பேர் வந்து சாப்பிடுவாங்க.
ஆ ஆ ஆ.
அவ்வளோதான். இதை அரைச்சி லட்டு மாதிரி எடுத்துட்டா ஸ்வீட் முடிஞ்சிச்சு.
ஓ ஓகே.
இது வந்து கருவேப்பிலை, அந்த நட்ஸு அதெல்லாமே அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
ஆ ஓகே.
அது குவான்டிட்டி வந்து வீடியோக்காக நாங்கள் கம்மியாக பண்ணுறோம். டேட்ஸும் நாட்டு சர்க்கரையும் அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும்.
ஆ
ஒன்றா மிக்ஸ், லைட்டாக மிக்ஸ் பண்ணிட்டு போதும் போதும் போதும்.
ஓகே.
மிக்ஸ் பண்ணு.
அவ்வளோதானா அது?
இருங்க, கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணு.
எல்லாம் சேர்த்து
இதோட நாங்க விடுறோம் முருங்கைக்கீரை,
ஆ ஆ
மாம்பழ பாயசம்,
அப்புறம் மாம்பழ பாயசம்.
மாம்பழத்துல பாயாசமா? ஆ ஆ ஓகே.
இன்னொரு நாளைக்கு வாங்க, நாங்க செஞ்சு கொடுக்குறோம். அப்புறம் மொடவாட்டுக்கால் சூப்பு,
ஆ
வாட்டுக்கால் ரசம்.
அப்புறம் ரசம், எல்லா கொள்ளு பயிறு ரசம், எல்லா ரசமும்
ஆ
நெல்லிக்காய் ரசம்,
நாங்க வைப்போம். நெல்லிக்காய் ரசம், கமலாப்பழ ரசம், ஓம ரசம் எல்லாமே வைப்போம்.
ஓம ரசம், மாதுளம்பழ ரசம்.
பார்த்த ஞாபகம் இல்லையோ, பருவ நாடகம் தொல்லையோ, வாழ்ந்த காலங்கள் கொஞ்சமோ.
பருவ காடம் தொல்லையோ, வாழ்ந்த காலம் கொஞ்சமோ
அது அப்படியே இழுத்துட்டு போகுது. அப்புறம் ஞாயிறு என்பது கண்ணாக, திங்கள் என்பது பெண்ணாக, செவ்வாய் கோவை பழமாக, சேர்ந்தே
ஆ
சேர்ந்தே நடப்பது.
நடக்குது அழகாக. நேற்றைய பொழுது உன்னோடு, இன்றைய பொழுது கையோடு, நாளைய பொழுதும் உன்னோடு, நிழலாய் நடப்பேன் பின்னோடு. ஊருக்கு துணையாய் நான் இருப்பேன், எனக்கு ஒரு துணையாய் எதிர்பார்த்து.
கருவேப்பிலை மிட்டாய் ரெடி.
ரெடி.
ஓகே, டேஸ்ட் பண்ணிடலாமா?
பண்ணுப்பா.
கண்டிப்பா பண்ணுங்க.
ஓகே, ஹெல்த்தியான ஒரு ஃபுட்,
சேசம்மா எடுங்க. அவருக்கு ஒன்று கொடுத்துருங்க.
நீ ஒண்ணு எடுத்துக்க.
நான் சாப்பிட்டேன் மேம்.
மா இந்தையா,
செம்ம ரிச்சா இருக்கு.
ஏம்மா இந்தாடா.
நான் சார், நீங்கள் சாப்பிட்டு சாப்பிட்டு.
டேட் ஸ்வீட் இருக்கும்ல மேம், அந்த ரவால ஒட்டி ஒரு டேட் ஸ்வீட் நட்ஸோட அதே ஸ்வீட் மாதிரி தான் இருக்கு.
ம், ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சூப்பரா இருக்கு. பட் ஆனா அந்த ஹேர் ஃபால் இது டேப்லெட்ஸ்லாம் எடுத்துக்கிறவங்க இது எடுத்துக்கலாம்.
டெய்லி இது எத்தனை வேணாலும் சாப்பிடலாம்.
டெய்லி எடுத்துக்கிட்டாலே போதும்.
நம்மளுக்கு இது வந்து இவ்வளோதான் லிமிட் அப்படின்றது இல்லை.
இனிப்பு கரெக்டாக இருக்கு.
அதனால வந்து.
எல்லாமே பக்காவா இருக்கு.